எங்களுடைய கட்சியினுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி சரியான முறையில் நேற்று சொல்லியிருக்கின்றார். தமிழகத்தில் இதுவரையில் ஏதாவது கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறதா? 1952ஆம் தேதி 52 நடைபெற்ற சுதந்திரம் அடைந்த பிறகு நடந்த தேர்தலில் மெட்ராஸ் பிராவின்ஸ் என்ற இந்த பகுதியிலே காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது. 155 சீட்டு தான் காங்கிரஸ் வாங்குச்சு. நான் காங்கிரசும் 166. இப்ப பிரகாசம் என்பவர் முதலமைச்சருக்காக போட்டியிட முயற்சி செய்தார். நேரு அவர்கள் தடுத்தார். காமராஜர் அவர்கள் வந்து எம்எல்ஏ நிக்கல், எம்பிக்கு நின்று லோக்சபாவுக்கு போயிட்டாரு. யார் அமைப்பது? ராஜாஜி அவர்கள் தான் காங்கிரஸ் ஆட்சியை மைனாரிட்டி அமைச்சை அமைத்தார் அந்த நேரத்தில். அப்பொழுதும் கூட்டணி ஏற்படவில்லை. அப்பொழுது ராமசாமி படையாட்சியினுடைய கட்சி, என்ஜி ரங்கா கட்சி, அவர்கள்லாம் காங்கிரஸில் சேர்த்து உறுப்பினராக்கித்தான் அவர்களுடைய அமைத்தார்கள். அங்க வந்து கூட்டணி ஆட்சி இருந்ததில்லை. அதே போல காமராஜர் 2 முறை ஆட்சி அமைத்தார். 57 62 கூட்டணி ஆட்சி கிடையாது. அதே போல பேரன் அண்ணா அவர்கள் 67 ஆட்சி அமைத்தார். கூட்டணி என்பது கிடையாது. புரட்சி தலைவர் அவர்கள் 72 அதுக்கு பிறகு ஆட்சி அமைத்தார்கள். அந்த கட்சியை விட்டு பிரிந்த பிறகு 77 வெற்றி பிறகு ஆட்சி அமைத்தார். அப்பொழுதும் கூட்டணி ஆட்சி கிடையாது.